இங்க இந்த அம்மாவும் அவங்க பொண்ணும் இந்த பீச்சோரமா இருக்க பிளாஸ்டிக் பொருட்கள்லாம் பொறுக்கி பையில போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த பொண்ணு அங்க குப்பையில கிடக்க ஒரு பொம்மைய பாக்குறா. பார்த்த இவனும் ரொம்பவே சந்தோஷமா அந்த பொம்மைய கையில எடுக்கிறான். இப்படி இந்த பொண்ணு அந்த பீச்சோரமா இருக்க அந்த மணல்ல இவளுக்கு ரொம்ப நாளா கனவா இருக்க ஒரு வீட்டை அந்த மணல்ல கட்டி அழகு பாக்குறா. அப்படியே அம்மாவும் பொண்ணு ரோட்ல நடந்து வரும்போது இந்த பொண்ணு அந்த மணல்ல கட்டி அழகு பார்த்த அந்த ஒரு வீட்டை இந்த இடத்துல பாக்குறா. பார்த்த இந்த பொண்ணு ரொம்பவே ரசிச்சு அந்த வீட்டை பார்த்தபடி அவங்க அம்மா கூட போறா. அப்படி போன இவளும் பணக்கார பசங்க எல்லாம் அங்க ஊஞ்சல்ல விளையாடிக்கிட்டு இருக்கத பாக்குறா. அப்போ இந்த பொண்ணு நமக்கு இந்த ஊஞ்சல்ல உட்காந்து ஆட கிடைக்குமான்ற ஒரு ஏக்கத்தோட அந்த ஊஞ்சலையே பாத்துக்கிட்டு இருக்கா. அப்ப அந்த ஊஞ்சல்ல இருந்த ஒரு பையன் கீழே இறங்கும் போது உடனே இந்த பொண்ணு அந்த ஊஞ்சல்ல உட்காரலான்னு போகும்போது வேற ஒரு பையன் அந்த ஊஞ்சல்ல உட்காந்துடுறான். ரொம்பவே ஒரு கவலையோட அந்த பொண்ணு அந்த இடத்துல இருந்து கிளம்புறான். இப்படி அந்த அம்மா கொண்டு வந்த அந்த பிளாஸ்டிக் பொருள் எல்லாம் கொடுத்துட்டு அந்த பணத்துக்கு ராத்திரிக்கு சாப்பாடு வாங்கி அம்மாவும் பொண்ணும் அந்த தெருவோரமா உட்காந்து சாப்பிடுறாங்க. அப்படியே இந்த அம்மாவும் அந்த தெருவோரமா ஒரு துண்டை கீழே விரிச்சிட்டு அந்த அம்மாவும் பொண்ணும் படுத்து தூங்குறாங்க. இந்த பொண்ணு அந்த பொம்மைய பக்கத்துல வச்சுக்கிட்டே உறங்குறா. இப்படி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா கார்ல ரெண்டு பேரு நல்லா சரக்கு அடிச்சிட்டு ரொம்ப ஜாலியா கார்ல வராங்க. வந்து அவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா எந்த ஒரு பாவமும் செய்யாத அந்த அம்மாவையும் பொண்ணையும் அந்த காரை அவங்க மேல ஏத்திட்டு அங்க இருந்து கிளம்பி போறாங்க. வண்டி ஓட்டுறவங்க யாருமே சரக்கு அடிச்சிட்டு வண்டி ஓட்டாதீங்க ப்ளீஸ். நன்றி.